பசங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் சப்ளை. ஆசிரமத்துலேருந்து சாப்பாடு கொண்டு வந்து முடிஞ்சு அடுத்து கூல் ட்ரிங்க்ஸ். ஸ்வீட் கொடுத்தாச்சு, சாப்பாடு கொடுத்தாச்சு, அடுத்து கூல் ட்ரிங்க்ஸ்.
மோனியே
குட்டீஸு சாப்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சு?
அதுக்கு மேல வாங்கிட்டேன்.
ஏ ஏய் சாப்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சு குட்டீஸு? சூப்பரா இருந்துச்சா? ஸ்வீட் நல்லா இருந்துச்சா? ஆ, அடுத்து கூல் ட்ரிங்க்ஸ். ஓகேவா? பாய் சொல்லுங்க. ம் ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மாதம் மாதம் பௌர்ணமிக்கு இந்த ஸ்கூலில் வந்து நம்ம ஆசிரம சார்பாக அன்னதானம் கொடுக்குறாங்க. பாபாஜியோட அருளால் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுச்சு. ஓகே, பாய். மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறன்றது இருக்கிறதுலையே பெரிய புண்ணியம். அது பாபாஜி அருளால் மாதம் மாதம் ரொம்ப நல்லாவே நடக்குது. அடுத்தடுத்து நம்ம கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். குட்டீஸ் பாய் சொல்லுங்கம்மா. ம், ஓகே, பாய்.